அன்புறவுகளே, நீங்கள் பார்க்குற இந்த பள்ளி வந்து ஒரு பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் 30 வருஷமும் 40 வருஷம் 50 வருஷம் தான் கட்டி அப்படிங்கிறாங்க. ஆனால் அது அதிகப்படியான கட்டுமானங்களத்தை இருக்கும் பார்த்தா அந்த அளவுக்கு பழமையான பள்ளியாக இருக்குது. பள்ளியினுடைய இந்த வெளியில் இருக்கு பாருங்க ஆர்ச்சு, இது முழுக்க முழுக்க
30 நாள் 30 வீடியோ, 24வது வீடியோ மரப்பள்ளியிலிருந்து. அன்புறவுகளே, நம்ம இன்னைக்கு ஒரு பள்ளிக்கு வந்திருக்கோம். பட் இஃப்தாருக்காக தான் வந்தோம். பட் இஃப்தார் வந்து இவங்க கையில் கொடுத்து அனுப்பிடுவாங்களாம். கையில் கொடுத்து அனுப்பிட்டு இங்கே இஃப்தார் ஏற்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி கையில் தான் கொடுத்தாங்க எல்லாருக்கும். வாங்கிட்டு நம்ம என்ன விஷயம்னா, இது வந்து இந்த பள்ளி வந்து அப்துல் ரவுஃப் அப்படின்னு ஏதோ சம்திங் சொன்னாங்க. அது என்னன்னு நான் முழுமையாக உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். பட் பள்ளியினுடைய மர வேலைப்பாடு இருக்குல்ல, மாஷா அல்லாஹ், அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு மர வேலைப்பாடு இந்த பள்ளி இருக்குது. இந்த பள்ளியும் பெரிய பள்ளி அப்படின்னாங்க. உள்ளே நமக்கு அலோட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு நம்ம கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டு நம்ம உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். ஏறத்தாழ ஜன்னல்கள் மட்டுமே நம்ம ஊரில் 1000 ஜன்னல் வீடு மாதிரி இங்கே ஒரு 1000 ஜன்னல் பள்ளி இருக்குது. நான் உங்களை அந்த பள்ளியினுடைய ஜன்னல்களையும் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க.
அன்புறவுகளே, நீங்கள் பார்க்குற இந்த பள்ளி வந்து ஒரு பெரிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் 30 வருஷமும் 40 வருஷம் 50 வருஷம் தான் கட்டி அப்படிங்கிறாங்க. ஆனால் அது அதிகப்படியான கட்டுமானங்களத்தை இருக்கும் பார்த்தா அந்த அளவுக்கு பழமையான பள்ளியாக இருக்குது. பள்ளியினுடைய இந்த வெளியில் இருக்கு பாருங்க ஆர்ச்சு, இது முழுக்க முழுக்க மரம், முழுக்க முழுக்க மரம். அதில் வேலைப்பாடு இருக்குது. மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க சாப்பாட்டுக்கு லைனுக்காக, லைனில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து லைனில் கொடுப்பேன்னு தான் சொல்லிட்டாங்க. அதனால் மக்கள்லாம் உட்காந்துருக்கு. இதுதான் அந்த பள்ளியினுடைய ஃப்ரண்டில் உள்ள மினரா. கீழே கல், மேலே மினரா, அந்த காலத்து ஸ்ட்ரெச்சரு. இங்கே வந்து இஃப்தாருக்கு ஏற்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. மக்கள்லாம் லைனில் நிற்கிறாங்க இஃப்தாருக்காக. இங்கே வந்து இஃப்தாரு இங்கே திறக்க மாட்டாங்களாம், லைனில் நிற்க வச்சு இங்கே சாப்பாடு கொடுத்துருவோம், அவங்கவுங்க போய் திறந்துக்குவாங்க. இங்கே உட்காந்து நோன்பு திறக்கிறவங்களும் திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்று அவர் சொன்னார். இந்த ஒயிட் கலரில் தெரியுது வந்து செவரு. இதுக்கு அப்படியே ரூஃபு. இந்த ரூஃபே பல இதுதான், மரம் தான். இது சைடு மரம். இந்த சைடில் அரபியில் பூ வேலைப்பாடு பார்த்துருக்கோம். இது அரபியிலேயே எழுதியிருக்காங்க அப்படியே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்குது, குலு அல்லாஹ் இருக்குது, அல்லாஹ்வுடைய 99 பேர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது என்னன்னா, இந்த தூண்களில் அரபி பேர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு தூண் அந்த நிற்கிறதுல வெளியில் 4 தூணு, அந்த தூணில் அரபி எழுத்து அப்படி சுற்றி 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 பூ வேலைப்பாடு மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதை பார்க்கையில் எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக இந்த காலத்து வேலைப்பாடு இல்லை, இது தவறான சொல்கிறாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு யோசனை இருக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு நான் பின்னாடி வரையில சொல்கிறேன். பட் இதை ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு இதை பார்க்கையில, மாஷா அல்லாஹ் அப்படின்னு. இது அந்த பள்ளியினுடைய வெளிக்கதவு, உள்கதவுள்ள இதனுடைய வெளிக்கதவு, அதனுடைய வேலைப்பாடை பாருங்க என்னென்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு.
இதுதான் பள்ளியினுடைய கதவு. கதவு சின்னதாக இருந்தாலும் அதனுடைய வேலைப்பாடு மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அதனுடைய கைப்பிடி பித்தளை, பூ வேலைப்பாடு. இதை வந்து கிறுக்கங்க என்ன பண்ணி விட்டாங்கன்னா, பாலிஷ் பண்ணாமல் மட்டி பெயிண்ட் அடிச்சு விட்டு கெடுத்து விட்டாங்க. அப்படி உள்ளே வந்தோம்னா பூத்தொட்டிகள், உட்காந்து இருக்கிறதுக்கு பூத்தொட்டி இருக்குது. ஜன்னலை பாருங்கள், 1000 ஜன்னல் பள்ளின்னு சொன்னேன்ல. பள்ளிக்குள்ளே போக போகிறோம். இதுதான் பள்ளியுடைய கதவு, பழைய கதவு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். கதவு ரொம்ப சின்னதாக இருக்குது. பிஸ்மில்லா. இதுதான் பள்ளி. பள்ளியினுடைய அப்படியே அந்த காலத்தினுடைய ஸ்ட்ரக்சரை பிரதிபலித்து ஒரு மாதிரி செஞ்சுருக்காங்க. மேலே வந்து பெண்கள் பள்ளி இது, கீழே வந்து ஆண்கள் பள்ளி. பள்ளி சின்னதாக இருக்குது, ஆனால் பெரிய பள்ளின்னு கேள்விப்பட்டேன். பாதி அடைச்சிட்டாங்களாம். இதான் டூமு. அப்படி டூமை கவர் பண்ணோம்னா இங்கிட்டு மற்ற விஷயங்கள். வீட்டுக்குள்ளே வந்தோம்னா பழமை மாறாத சில அந்த காலத்து தண்ணி குடிப்பாங்கள்ல, அதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து கையாலே நெய்யப்பட்ட ஒரு ஆயத்தில் வச்சுருக்காங்க. அல்லாஹும்ம மட்டும் நமக்கு விளங்குது. இதுவும் இது வந்து தங்க கதமா, தங்க ஃப்ரேம் அப்படின்னு சொன்னாங்க. தங்கத்தால் செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படியே உள்ளே வந்தோன்னா பள்ளி மசாலா, சின்ன பள்ளி, பள்ளி சின்ன பள்ளி, பட் அழகாக இருக்குது. இதுக்கு பின்புறம் பெரிய பள்ளி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது என்னென்னு கேட்குறேன் நான் உங்களுக்கு.
அந்த காலத்திலேயே முற்போக்கு சிந்தனையா பள்ளிக்கு ஏசி வச்சிருக்காங்க. எப்படி ஏசி வச்சிருக்காங்கன்னா, பள்ளியை சுத்திலும் கீழே கீழே தெரியுதா உங்களுக்கு ஏசி? அந்த ஏசி ஃபுல்லா அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே சுற்றி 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 ஏசி வச்சிருக்காங்க. அந்த ஏசியை சுற்றிலும் மரத்தால தடுப்பு வச்சிருக்காங்க. அழகா வேலைப்பாடுகளோட தடுப்பு வச்சு அதை தடுத்து வச்சிருக்காங்க. அதை இது எல்லாமே ஜன்னல்கள். இந்த சைடு மட்டுமே மொத்தம் 46 ஜன்னல் இருக்கு. இந்த சைடு மட்டுமே மொத்தம் 46 ஜன்னல் இருக்கு. மட்டும்தான் இந்த ஹோஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. காரணம் என்னன்னா, இது வந்து மரத்தாலே மரத்து அதிகப்படியான மரங்களாலே கொண்ட பள்ளிங்கிறனால ஃபயர் எக்யூப்மெண்ட்ஸ் அதிகமாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹோஸும் இங்கே வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் பள்ளியிலே இது பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அன்புரோடு இன்னைக்கு நமக்கு இந்த இந்த அந்த பள்ளியில் நோன்பு வளர்க்க வாய்ப்பு கிடச்சி. அங்கே வந்து நம்மளுடைய இந்தோனேசியனுடைய நண்பர்கள் வந்தால் நோன்பு திறக்க அவங்கள பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளை பார்த்தா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம். எல்லோரும் ஒன்றா நோன்பு திறக்கிறது.
இந்த பள்ளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நூடுல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வெள்ளரிக்காய் கொடுத்துருக்காங்க. மூணாவது பேர்ச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. நாலாவது தண்ணி கொடுத்துருக்காங்க. குப்பூஸ் கொடுத்துருக்காங்க. குப்பூஸுக்கு குழம்பு கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளியினுடைய இஃப்தார் இதுதான்.
بعدين سوي اكل، بعدين سوي atas. Ah, بعدين.
أشهد أن لا إله إلا الله.
Boleh kacang.
Iya, enak, cocok.
Masam-masam. Pak ini bawa, Pak ini beli. Tamis waktu itu kasih ini.
Oh, tamis pakai gini.
இது வந்து பள்ளிக்கு வெளியில் வச்சுருக்காங்க. இது வந்து ஜித்தாவில் உள்ள அனைத்து பள்ளிகளும் இங்கே இருக்குது. அதாவது 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அனைத்து பள்ளிகளும் மாதிரி பள்ளி இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. மக்கா இருக்குது, இது மதீனா அப்படின்னு இங்கே உள்ளவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது வந்து இந்த பள்ளியினுடைய வாசல்லே இருக்குது. இதை பார்க்கையில நமக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ தத்துவமாக இதெல்லாம் களிமண்ணில் செஞ்சுருக்காங்க. களிமண்ணில் செஞ்சதாக சொன்னாங்க. அதாவது இது வந்து எத்தனை டைப்பில் ஏதாவது நம்ம ஊரில் மினரான்னு சொல்லுவோம்ல, எத்தனை டைப்பில் மினரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா களிமண்ணால் செஞ்சு வச்சுருக்காங்க. இது அதே மாதிரி அது கீழே பார்த்தீங்கன்னா கதவுகள் என்னென்ன டிசைனில் இங்கே சவுதி அரேபியனுடைய கல்ச்சரில் கதவுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது இந்த பள்ளியை வரணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பள்ளிக்கு பின்னாடி ஒரு மியூசியம் இருக்குது. மியூசியம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உள்ள மியூசியம் தான். இந்த பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு right side Sri Lankan international school இருக்குது. இந்த ஸ்ரீலங்கா இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு இந்த பள்ளி லெஃப்ட் சைடு இங்கே இருக்குது. லொக்கேஷன் வேணால் நான் லொக்கேஷன் போட்டு விட்றேன். இந்த பள்ளிக்கு பின்னாடி உள்ள மியூசியம் மாஷால்லா, மியூசியத்துக்கு 50 ரியால் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. இது வந்து அந்த காலத்து சிவிலைசேஷன் மியூசியம் அப்படிங்கிறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மியூசியம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ வந்து க்ளோஸில் இருக்குது, நான் போக முடியலை. பட்டு இது வந்து பாருங்கள், ஜன்னல் மட்டும் இந்த மியூசியத்தில் ஏறத்தாழ 260 300 ஜன்னல்கள் சொன்னாங்க இந்த பள்ளியோடு சேர்த்து. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், 24வது நோன்பு அல்லாதை கொண்டு நோன்பு திறந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு பியூட்டியான சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, 5 பேருக்கு கொண்டாந்து வச்சுட்டாங்க சாப்பாடு சின்ன சின்ன விஷயங்கள் வச்சுட்டாங்க. ஆனால் அடுத்து ஒரு 5 பேர் வந்துட்டாங்க. அந்த 5 பேருக்குள்ள சாப்பாடை 10 பேர் பகிர்ந்து சாப்பிட்டோம். அதுவே போதுமானதாக இருந்து எங்களுக்கு மிச்சப்பட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதை நினைக்கல அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் அல்லாஹ்வுடைய அருள் பரக்கத்து செய்கிறதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வந்தோம். ஒரு ரொம்ப நாள் ஆசை இந்த பள்ளிக்கு வரணும்னு. இந்த பள்ளியினுடைய ஆஃபீஸ் பின்னாடி இருக்குது, அது வந்து பூட்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த பள்ளியினுடைய ஏறத்தாழ 200 ஜன்னல்கள் இருக்குது அந்த பள்ளிக்கு. ஒரு 50 வருடத்து பாரம்பரியம் அந்த பள்ளிக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்காக தான் வந்தோம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பாக இருந்துச்சு. இன்ஷால்லா நம்மளோட சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.